பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
சிரிக்கிறான் பாரு.
திவாகர் அவர்களே,
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல, நீங்க நீங்க அழுவுறீங்க.
ஏய் ஏய், எனக்கு ஃபீலிங்லாம் ஒன்றும் இல்லடா.
இல்ல சார்.
இல்ல, கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல, வந்துடுச்சு.
ஃபீலிங்லாம் கிடையாது, நீ ஃபீல் பண்ண வைப்ப, அவ்வளவுதான். அப்படியே
நான் மிஸ் பண்ணுவேனே ரொம்ப.
ஏய், ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லடா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
அண்ணே, நீ இல்லாம நான் இங்க எப்படி இருக்க போறேன்னே தெரியலனே.
நான் தான் இருக்கேன்ல.
ஐயோ, நீ இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன?
ஏய், எதுக்கு அழுகுற நீ?
நான் இங்க எப்படி இருக்க போறேன்?
என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
சண்டை போட்டாலும் you will be always there for
feel பண்ணாதடா.
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன்.
நான் நாற்பது நாள் இருந்தது ரொம்ப டஃப்.
எனக்கு இங்க வேற யாரு கூடயும் கனெக்டே ஆனது இல்லனே.
சட்ட கிழிஞ்சிருந்தா
இருக்கான் கம்முரு இருக்கான். நீ
அண்ணே அழுந்துடாத.
உங்களுக்கு பாவமா இருக்கா?
இல்ல, எனக்குலாம் ஜாலியா தான் இருக்கு.
ஒன்றும் இல்லடா.
உன்னை நினைச்ச பாவத்துக்கு எனக்கு இதெல்லாம் வேணும்டா.
நீ பேசின அளவுக்கு கூட எனக்கு இங்க யாரும் இருப்பாங்களா?
நீ நல்லா போல்டான ஆளு.
எதுக்கு இப்ப பாக்குற? நான் தானே நடிக்கிறேன், ஏன்டி வர, நீ என்ன நடிக்கிற, நான் என்ன தானே செய்யட்டும்?
கம்முரு இருக்கான், நீ நல்லா போல்டா விளையாடு, ஏன் நீ ஃபீல் பண்ற?
சொல்லு, செத்து போயிட்டு வா.
சாவு சாவும்ல.
சத்தியமா நான் ஒன்றும் மிஸ் பண்ணுவேன்.
ஃபீல் பண்ணாத பாருங்க.
பண்றதுல பொறுத்துட்டே இருக்க முடியுமா? எங்க போனாலும் பின்னாடியே வந்து பாசம் காட்டுறான்.
நல்லா விளையாடு.
ஜெயிலுக்கு அங்க போனப்ப கூட வந்து எனக்கு எங்க நீ எங்க இருப்ப,
நீ ஒருத்தி மட்டும் தான் என் மேல பாசம் காட்டுறியோ? பெருசா வந்துட்டேன்
அப்படின்னு உன் பக்கத்துல தான் நான் சுத்திட்டு இருப்பேன். நானு எனக்கு சத்தியமா தெரியல.
போடா.
இதுக்கு அடுத்து நான் இங்க எப்படி இருக்க போறேன்னு சொல்லிட்டு.
நானும் இல்லைன்னா நீ அனாதை போருவேன், ஞாபகம் வச்சுக்க.
வீடு இவ்வளோ ஹாப்பியா ஜாலியா எல்லாமே போறதுக்கு நீ மெயின் காரணம்.
பொய் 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 பொய்.
You are like செம்ம எப்போதுமே.
நீ எதுவும் நினைக்காத பாரு.
எதுக்கு அழுகுறீங்க? எங்க வருங்க? எதுக்கு அழுகுறீங்க?
பிளான் பண்ணி வந்ததே அறுபது நாள் தான்டா. அறுபது நாளுக்கு நாற்பத்தி ரெண்டு நாள் இருந்திருக்கேன், அதே பெரிய விஷயம்.
எனக்கு நீ தான்டா வேணும். ஏன்டா உனக்கு புரியவே மாட்டேங்குது.
இவ்வளோ எமோஷன்ஸ் வேணாம் பாரு.
உனக்கும் கண்ணு கலங்குது. ஆனா
உன்னால தான் கொஞ்சம் லேசா ஒரு மாதிரி ஆச்சு. நீ ஒன்றும் இல்லை.
சார், என்ன சார் ரோட்ல நின்னு சிரிச்சுக்கிறீங்க?
அழுகுறா கொஞ்சம்.
திவாகர், என்னை பொறுத்தவரை நீங்களும் ஹீரோ தான்.
உங்கள் வெளியுலக வாழ்க்கைக்கு all the best.
Thank you so much sir. Thank you sir.
உன்ன மாதிரி ஆயிரம் பேரை பார்த்துட்டேன், போயா பரட்டு தலையா.
சினிமா உலகுக்கு போனாலும் பிக் பாஸ் ஹவுஸை மறக்கவே மாட்டேன் சார்.
மறந்துடுவீங்களா நீங்க?
இல்ல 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 இல்ல.
ரொம்ப ஹாப்பியா போறேன் சார். ஒரு சிலர்லாம் ஃபீலிங்கோட போவாங்க. ஃபார்ட்டி டூ டேஸே எனக்கு
நமக்கு எதுக்கு அதெல்லாம்? ஜாலியா போயிட்டு வாங்க.
Thank you sir, thank you sir. ஏ ரம்யா அவ்வளோ சொல்லவே இல்லை.
திவாகர்,
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
சார்
நான் பேசிட்டு இருக்கேன், அப்போ கூட ரம்யா தேவை உங்களுக்கு.
சார் சார் எல்லார்ட்டையும் பேசுறேன் சார், ரம்யாட்ட மட்டும் பேசவே இல்லை சார். அதுதான் சார் கை.
இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் உங்கள் பயணம் இத்துடன் முடிந்தது. அவர் ஜாலியாக தான் இருக்காரு. எல்லாரும் சிரிப்போட அனுப்பி வைங்க.
இங்க எல்லாரும் இப்ப சிரிக்கணும், இல்ல கடிச்சு விடுவேன்.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.
கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச?
உங்களோட பையனை வீடியோ பார்ப்போம் ஃபர்ஸ்ட்.
ஆ சரி சார்.
ஓகே வாங்க.
ஆமா ஆபரேட்டர், எஸ் இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா.
டெவலப் ஆக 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 ட்ரோல் அதிகமாகுதுப்பா.
அதே பத்து முறை சொல்லிக்கிறேன் பையா.
என்னங்க ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்க வேற பேச்சுக்கா?
அதியா அறிவுதா அறிவுதா அதியா சொல்லுவாங்க பத்து முறை பத்து முறை சொல்லுவாங்க. அத ஆமா, ஒன்னு கடல்ல அடிச்சுன்னு வந்துட்டு பாரு, இங்க பாரு. மஞ்சா தண்ணி ஆடு உத்தரவு குத்துச்சுன்னா வெட்ட வேண்டியதுதான் இப்ப ஸ்ட்ரைட்டா.
என்னடா நீ என்னடா அவ்வளவுதான்டா மரியாதை.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
எஸ்பெஷலி நிறைய பெண்கள் சார் உங்க ஸ்மைலுக்கு நாங்க அடிமை, நீங்க ஸ்மைல் பண்ணி ஆகணும் பண்ணி ஆகணும்
வேண்டாம் அப்படின்னா கேட்க போறீங்க
அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ என் ஸ்மைலை நான் பண்ணி காட்டுறேன்.
நீ செத்துரு.
டேய் என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
இது கூட தெரியல.
சொல்லுங்களா, கிஸ் கேட்டிருந்தேன்ல, என் ஆசை நிறைவேற போகுது.
ஏய் ஏன் போற? ஏய் நான் தான் எடுத்து விட்டேன்.
உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா சார்?
நிறைய பேர் பார்த்துட்டு உங்களுக்கு Vijay Sethupathi சாரோட பாடி லாங்குவேஜ் வருது.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
நீங்க அதனால அந்த அந்த பவானி சீன்ல சார் எங்க அம்மா
இங்க வா.
நான் இந்த பாராட்டை ஏத்துக்கிறேன் சார். நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரோட சேர்ந்து நானும் உங்க எல்லாருக்கும் பாய் சொல்றேன். பாய் பாய் பாய். உங்களை சந்திச்சதுலயே ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
Thank you sir.
சிறப்பாக பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
அட கன்றாவியே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.